Abler H D கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இந்திய செய்திகள்.
இதுவரை ஒற்றை மனிதராக ஆட்சி செய்த பிரதமர் மோடி முதல் முறையாக கூட்டணி ஆட்சி செய்வதால் இந்த ஆட்சி தொடருமா என்பதை காலம்தான் முடிவு செய்யும். pa chidambaram கருத்து. சென்னை சத்தியமூர்த்தி பவனில் முன்னாள் நிதியமைச்சர் pa chidambaram செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது அவர் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள், தயாரிக்கப்பட்ட கருத்து கணிப்புகள் அனைத்து தொலைக்காட்சிகளிலும் நானூறுக்கு முன்னூற்றி ஐம்பது முதல் பாஜக வெற்றி பெறும் என வெளியிட்ட மக்களை முட்டாளாக்கியுள்ளனர். அதையெல்லாம் மீறி பாஜகவிற்கு நாட்டு மக்கள் அடக்கத்தை கற்று தந்துள்ளனர் என்று கூறினார். பிரதமர் மோடி நேருவுடன் தன்னை ஒப்பிட்டுக் கொள்கிறார் என்றும் நேருவுடன் மோடி ஒப்பிட்டுக் கொள்வதை நிராகரிக்கிறோம். காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கையில் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தை நிராகரிப்பதாக சொல்லவில்லை என்றும் pa chidambaram கூறினார். ஒலிம்பிக் போட்டியில் தங்கம், வெள்ளி, வெண்கல பதக்கம் வென்றவர்கள் எப்படி வெற்றியாளர்களாக கருதுவார்களோ அதுபோல்தான் இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றுள்ளது. ராகுல் காந்தியின் யாத்திரை இந்தியா கூட்டணி வெற்றிக்கு முக்கிய காரணம். ஓய்ந்திருந்த காங்கிரஸ் தொண்டர்கள், ஒதுங்கியிருந்த காங்கிரஸ் தொண்டர்களை, மூத்தவர்களை மீண்டும் களத்திற்கு கொண்டு வந்துள்ளது என்று pa chidambaram தெரிவித்தார்.
தமிழ்நாடு ஒன்றுதான் நூற்றுக்கு நூறு என்ற மதிப்பெண்ணை பெற்றிருக்கிறது என்பது நமக்கு சிறப்பான பெருமை. அதற்கு தமிழக மக்களுக்கு, புதுச்சேரி மக்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அகில இந்திய அளவில் இந்த கூட்டணி ஏறத்தாழ இருநூற்றி முப்பத்தி நாலு இடங்களை பெற்றிருக்கிறது. அது ஒன்றும் சாதாரண எண் அல்ல. பாரதிய ஜனதா கட்சி முன்னூற்றி மூணுலே தொடங்கி தனக்கு இலக்கு என்று முன்னூற்றி எழுபத்தி ரெண்டை இலக்காக வைத்துக்கொண்டு தன்னுடைய கூட்டணிக்கு நானூறுக்கு மேற்பட்ட இடங்கள் என்று இலக்காக வைத்துக்கொண்டு இறுதியில் பாரதிய ஜனதா கட்சி வெறும் இருநூற்று நாற்பது இடங்கள், அவர்களுடைய கூட்டணி இருநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இடங்கள் என்று மிகப்பெரிய சரிவு அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. உங்களுக்கெல்லாம் நினைவில் இருக்கும், நான்காவது சுற்று ஐந்தாவது சுற்று வாக்குப்பதிவு நடந்து கொண்டிருக்கும் போதே பிரதமர் திரு மோடி அவர்களும் உள்துறை அமைச்சரும் நாங்கள் முன்னூறை தாண்டி விட்டோம், முன்னூற்றி ஐம்பதை தாண்டி விட்டோம், நானூறை நோக்கி வீறு நடை போடுகிறோம் என்றெல்லாம் அவர்கள் பீற்றிக் கொண்டார்கள். அவையெல்லாம் எந்த அளவுக்கு பொய்யான பிரச்சாரம் என்பது இப்பொழுது அப்பட்டமாகிவிட்டது.
இதைவிட பொய்யான பிரச்சாரம் என்பது இந்த எக்ஸிட் போல். உங்கள் தொலைக்காட்சி, தமிழ் தொலைக்காட்சிகள் எதுவும் அதை போடலைன்னு நான் நம்புகிறேன். ஆனால் இவையெல்லாம் தயாரிக்கப்பட்ட எக்ஸிட் போல் கருத்து கணிப்புகள். நானும் வாக்குப்பதிவு அன்று பல இடங்களுக்கு, பல வாக்குச்சாவடிகளுக்கு சென்றேன். எங்களுடைய நண்பர்களும் சென்றார்கள். எந்த வாக்குச்சாவடியிலையும் எந்த கருத்து கணிப்பாளர்களோ வெளியில் நின்று வெளியில் வர்ற வாக்காளரை கேட்டு கருத்து கேட்டதாக எந்த செய்தியும் கிடையாது, எந்த பத்திரிகை செய்தியும் கிடையாது, எந்த தொலைக்காட்சி செய்தியும் கிடையாது. இருந்தாலும் திடீரென்று நாங்கள் இத்தனை லட்சம் பேரிடம் கருத்து கணிப்பு செய்தோம் அப்படின்னு சொல்லி முந்நூற்றி ஐம்பது நானூறு என்று கடைசியில் எல்லா எல்லாத்தையும் சேர்த்து பார்த்தா அந்த முந்நூற்றி ஐம்பதில் நிற்கிறாங்க. எப்படி எல்லாரும் இந்த முந்நூற்றி ஐம்பது என்ற எண்ணுக்கு வர முடிந்தது? அதற்கு காரணம், ஒரு இடத்துல தயாரிக்கப்பட்டு அவர்களுக்கெல்லாம் ஃபோட்டோ காப்பி எடுத்து கொடுத்து இதில் பத்து கூட்டி பத்து குறைச்சி உங்கள் தொலைக்காட்சியிலே போடுங்கள் என்று சொல்லி எல்லா தொலைக்காட்சிகளிலேயும் இந்த முந்நூற்றி ஐம்பது நானூறு என்ற எண்களை வெளியிட்டு பொய் பிரச்சாரம், மக்களை முட்டாளாக்கினார்கள்.